வெறும் 6 ரன்ஸ் மிரட்டிய பும்ரா. பரம எதிரியிடம் அடங்க மறுத்த இந்தியா மாஸ் கம்பேக். 2 வரலாற்று சாதனை வெற்றி. ICC T20 உலகக்கோப்பை 2024 தொடரில் ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருந்த இந்தியா மற்றும் pakistan அணிகள் மோதிய போட்டி ஜூன் 9ஆம் தேதி நியூயார்க் நகரில் நடைபெற்றது. அந்த போட்டியில் டாஸ் வென்ற pakistan முதலில் பவுலிங் செய்வதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்தியாவுக்கு விராட் கோலி 4 ரன்களில் அவுட்டாக, மறுபுறம் தடுமாறிய ரோஹித் சர்மா 13 ரன்னில் பவிலியன் திரும்பினார். இதனால் 19-2 என ஆரம்பத்திலேயே தடுமாறிய இந்தியாவுக்கு ரிஷப் பண்ட் நிதானம் கலந்த அதிரடியை வெளிப்படுத்தினார். அவருக்கு எதிர்ப்புறம் நிதானமாக விளையாடி கை கொடுக்க முயற்சித்த அக்சர் பட்டேல் 20 ரன்களில் அவுட் ஆனார். ஆனால் அடுத்ததாக வந்த சூரியகுமார் யாதவ் 7, சிவம் துபே 3 ரன்களில் அவுட்டாகி அழுத்தத்தை உண்டாக்கினர். அடுத்த ஓவரிலேயே மறுபுறம் போராடிய ரிஷப் பண்ட் 42 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். ஆனால் அடுத்ததாக வந்த ரவீந்திர ஜடேஜா 0, ஹர்திக் பாண்டியா 7 ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். அதனால் கடைசியில் அர்ஷ்தீப் சிங் 9, சிராஜ் 7 ரன்கள் எடுத்தும் 19 ஓவர்களில் 119 ரன்கள் மட்டுமே எடுத்த இந்திய அணி pakistan உக்கு எதிராக முதல் முறையாக T20 cricket டில் ஆல் அவுட் ஆனது. அந்த அளவிற்கு பந்துவீச்சில் அசத்திய pakistan சார்பில் அதிகபட்சமாக நாசிம் ஷா 3, ஹரிஷ் ரவூப் 3 விக்கெட்டுகளை எடுத்தனர். அதைத் தொடர்ந்து 120 ரன்களை துரத்திய pakistan உக்கு கேப்டன் பாபர் அசாம் 13 ரன்களில் பும்ரா வேகத்தில் அவுட் ஆனார். அதேபோல மறுபுறம் தடுமாறிய முகமது ரிஸ்வான் 7 ரன்களில் கொடுத்த கேட்சை சிவம் துபே கோட்டை விட்டார். அதனால் ரசிகர்கள் கடுப்பான நிலையில் அடுத்ததாக வந்து தடுமாறிய உஸ்மான் கான் 13 ரன்களில் அக்சர் பட்டேல் சுழலில் சிக்கினார். அதைத் தொடர்ந்து வந்த ஃபக்கர் ஜாமான் அதிரடியாக விளையாடி 13 ரன்கள் எடுத்து அச்சுறுத்தலை கொடுத்த போது பாண்டியா வேகத்தில் அவுட் ஆனார். அடுத்த சில ஓவர்களிலேயே மறுபுறம் நங்கூரமாக விளையாடிய ரிஸ்வானை 31 ரன்கள் பும்ரா கிளீன் போல்டாகி திருப்பு முனையை உண்டாக்கினார். அதை பயன்படுத்தி மிகவும் துல்லியமாக பந்து வீசிய இந்திய பவுலர்கள் அடுத்ததாக வந்த சடாப் கான் 4, இஃப்திகார் அகமது 5 ரன்களில் அவுட் ஆகி சென்றனர். இதனால் கடைசியில் நசீம் ஷா 10 ரன்கள் எடுத்தும் 20 ஓவரில் pakistan ஐ 113க்கு 7 ரன்களுக்கு கட்டுப்படுத்திய இந்தியா வெறும் 6 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. குறிப்பாக 120 ரன்கள் கூட எடுக்காததால் இப்போட்டியில் இந்தியா தோற்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சவாலான பிச்சில் துல்லியமாக பந்து வீசிய இந்தியா T20 cricket டில் தங்களுடைய குறைந்தபட்ச ஸ்கோரை கட்டுப்படுத்தி அபார சாதனை படைத்து வரலாற்றின் மாஸ் கம்பேக் கொடுத்தது. இதற்கு முன் 2016ஆம் ஆண்டு ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக 138க்கு 6 ரன்கள் கட்டுப்படுத்தியதே இந்தியாவின் முந்தைய சாதனையாகும். இதுபோக சர்வதேச T20 cricket டில் முதல் முறையாக ஆல் அவுட் ஆன ஒரு போட்டியில் வெற்றியை பெற்று இந்தியா சாதனை படைத்துள்ளது. அந்த அளவிற்கு பந்துவீச்சில் தெறிக்கவிட்ட இந்தியா சார்பில் ஜஸ்பிரீத் பும்ரா 4 ஓவரில் வெறும் 14 ரன்கள் கொடுத்து 3, ஹர்திக் பாண்டியா 2, அக்சர் பட்டேல் 1, அர்ஷ்தீப் 1 விக்கெட்டுகளை எடுத்தனர்.